அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வெட்கப்படக்கூடாத நிலைகள். அபு வாக்கித் அவுஃப் பின் அல் ஹாரிஸ் அல் லைசி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு முறை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடன் மஸ்ஜிதுன் நபவி என்ற பள்ளிவாசலில் அமர்ந்திருந்த போது மூன்று நபர்கள் வருகை தந்தனர். அவர்களில் இருவர் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வந்தார். மற்றொருவர் கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார். உள்ளே வந்த அவ்விருவரும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீற்றிருந்த அவைக்கு முன்னால் வந்து நின்றனர். அவர்களில் ஒருவர் வட்டமான அந்த சபையில் இடைவெளி இருப்பதை கண்டு அதில் அமர்ந்து கொண்டார். மற்றொருவர் பின்வரிசையில் அமர்ந்து கொண்டார். மூன்றாம் அவரோ திரும்பி போய்க் கொண்டிருந்தார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் பேசி முடித்ததும், அந்த மூன்று நபர்களை பற்றி உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? அவர்களில் ஒருவரோ அல்லாஹுவிடம் ஒதுங்கினார். அல்லாஹும் அவரை அரவணைத்து கொண்டான். மற்றவரோ மக்களை தாண்டி செல்ல வெட்கப்பட்டார். அல்லாஹுவும் அவர் விஷயத்தில் அவரை தண்டிக்க வெட்கப்பட்டான். மூன்றாம் அவரோ அலட்சியப்படுத்தினார். எனவே அல்லாஹுவும் அவரை அலட்சியப்படுத்தினான். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 4389 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சபைகளில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நல்ல சபைகளாக இருக்கின்ற போது அங்கே உள்ளே போய் அமர்வதிலே வெட்கப்படக்கூடாது. அது நன்மைக்குரிய விஷயம் என்கின்ற ரீதியிலே நாம் அந்த சபையில் கலந்து கொள்ள வேண்டும். கொசுவையோ அதைவிட அற்பமானதையோ அல்லாஹ் கூறுவதற்கு வெட்கப்பட மாட்டான் என்று வேதமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். நம்பிக்கை கொண்டோர் இது தமது இரட்சகனிடமிருந்து வந்த உண்மை என்பதை அறிந்து கொள்கின்றனர். ஆனால் அல்லாஹுவை மறுப்போர் இதன் மூலம் அல்லாஹ் என்ன உதாரணத்தை நாடுகிறான் என்று கேட்கின்றனர்.
இந்த உதாரணத்தின் மூலம் அல்லாஹ் பலரை வழிகேட்டில் விடுகிறான். இதன் மூலம் பலரை நேர்வழியில் செலுத்துகிறான். இதன் மூலம் குற்றம் புரிவோரை தவிர மற்றவர்களை அவன் வழிகேட்டில் விடுவதில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்கரா வசனம் 26 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ரீதியிலே ஒரு ஈயை சொல்லி அந்த ஈ குறித்து அல்லாஹ் மக்களுக்கு உதாரணம் சொல்லி காட்டுகிறான். அப்போது இது என்ன, அல்லாஹ் இதன் விஷயத்திலே எதை நாடுகிறான் என்று அந்த மக்கள் கேட்க முற்பட்ட போது கொசுவையோ அதைவிட அற்பமானதையோ உதாரணமாக சொல்வதற்கு ஒருபோதும் அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான் என்று இந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே உண்மையையும் சத்தியத்தையும் எங்கு வெளிப்படுத்த வேண்டுமோ அந்த இடத்திலே எவ்வளவு அற்பமான ஒரு உதாரணத்தை சொல்லி மக்களுக்கு புரியும் என்றிருந்தால் அதை சொல்லி காட்ட வேண்டும் என்று வேதமறை குர்ஆன் புரிய வைக்கிறது. மார்க்க அறிவை வளர்த்து கொள்வதற்கும் நாம் எந்த விதமான கூச்சமும் வெட்கமும் படக்கூடாது. ஒருவர் தனது திறமையை காட்டிக்கொள்ள வேண்டி அல்லது தன்னை நிரூபிக்க வேண்டிய தருணத்தை வாய்ப்பை பயன்படுத்தாமல் வெட்கப்பட்டு கொண்டிருப்பது நல்ல விஷயம் இல்லை என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. வாய்ப்பு நம்மை தேடி வரும்போது அதை பயன்படுத்தி கொள்பவனே உண்மையான மனிதராக இருக்க முடியும். எனவே வாய்ப்பை பயன்படுத்துவதற்கு ஒரு விசுவாசிக்கு வெட்கம் தடைக்கல்லாக இருக்கவே கூடாது என்று இஸ்லாம் வழிகாட்டித் தருகிறது. அதே நேரத்தில் கிடைத்த அல்லது கிடைக்க இருக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே வெட்கத்துடன் நடக்க வேண்டிய இடங்களில் வெட்கத்துடனும், வெட்கப்படக்கூடாத இடங்களில் துணிவுடனும் வெட்கப்படாமலும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இஸ்லாமிய வழிகாட்டல்களை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.